உக்ரைனோட ஆர்சனல்ல இருக்கிறதுல ஒரு முக்கியமான விமானம்னா இந்த Su-27 சொல்லலாம். வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ் கிட்ட இருந்து F-16 வர வரைக்கும், இல்லை F-16 வந்தாலும் உக்ரைன் இப்போ வரைக்கும் அவங்க ரொம்பவே அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறது Su-27, MiG-29, இன்னும் சோவியத் காலகட்டத்தில் இருந்து பயன்படுத்தப்பட்டு இருக்க Su-24 வகை விமானங்களை தான். அப்படி இந்த அளவுக்கு அதிகமாக உக்ரைனால பயன்படுத்தப்பட்டு இருக்க இந்த Su-27 நேத்து ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவோட S-400ஆல சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து S-400ஓட ஒரு முக்கியமான கில்லா இது மாதிரி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்ல பெரும்பான்மையான செய்திகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஏவுகணைகளை S-400 defend பண்ணியிருக்கு. இன்னும் நிறைய இடங்கள்ல கிளஸ்டர் வார்ஹெட்ஸை பயன்படுத்தப்பட்டிருக்கப்போ S-400ஓட சில யூனிட்ஸும் அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் பதில் கொடுக்குற மாதிரி இந்த ஒரு சம்பவத்தை ஆல்மோஸ்ட் 300 கிலோமீட்டர் தொலைவுகள் தாண்டி இந்த ஒரு சம்பவமானது பண்ணப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பேரலாக பார்த்தோன்னா ஹவுதிஸோட டார்கெட்ஸ் மேல கடந்த ஒரு 4 நாட்களா அமெரிக்காவோட போர்க்கப்பல்களும் அமெரிக்காவோட விமானங்களும் குண்டு மழையை பொழிஞ்சிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இதுல ஹவுதிஸோட ஒரு முக்கியமான ரேடார் ஸ்டேஷன்ன்றதும் இந்த இடத்துல டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. Russia Ukraine போர்ல இந்த ரஷ்யாவுக்கு எதிராக ஸ்டாம் ஷேடோ ஏவுகணைகளை ஏவுறதுக்கும் அதே மாதிரி வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸோட மற்ற இந்த ஆம்ராம்னு சொல்லக்கூடிய ஏர் டு ஏர் மிசைல்ஸை ஃபயர் பண்றதுக்கும் உக்ரைன் பயன்படுத்திட்டு இருக்க ஒரு விமானம் தான் இந்த Su-27. இதோட அப்கிரேடட் வெர்ஷன் தான் இப்போ வரைக்கும் ரஷ்யாவோட மிலிட்டரி பவரை இல்லை ரஷ்யாவோட அந்த ஏர் சுப்பீரியாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கோலை அச்சீவ் பண்ண வச்சுட்டு இருக்கு. ஸோ இந்த Su-27 பொறுத்த வரைக்கும் சோவியத் காலகட்டத்தில் இருந்து இப்போ வரைக்கும் ஒரு super manoeuvrable multi role air superiority fighter ஜெட்னு சொல்லலாம். இது Su-27ன்றது உக்ரைனோட ஆர்சனல்ல இப்போதைக்கு பார்த்தோன்னா ஒரு 80 விமானங்கள் வரைக்கும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதில் வந்து நிறைய வேரியன்ட் ஆனது இருக்கு. இப்போ அப்கிரேட் பண்ணி அவங்க எத்தனை விமானங்களை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு தெரியல. நான் சொல்லக்கூடிய இந்த கணக்குகள் 2022க்கு முன்னாடி, அதாவது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டா அவங்க கிட்ட எத்தனை விமானங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதோட கணக்கு. இந்த Su-27 Ukraine ஆரம்ப காலகட்டத்தில் ரஷ்யாவோட ஏரியல் அட்டாக்ஸை டிஃபெண்ட் பண்றதுக்காக மோஸ்டா வந்து எந்த இடத்துலையும் பயன்படுத்தல. ஏன்னா ரஷ்யாவோட விமானங்களுக்கு அப்போ ஒரு மிகப்பெரிய இருந்தது மேன் பேட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த man portable air defence system தான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே உக்ரைனுக்குள்ள பேட்ரியாட், IRIST இன்னும் நிறைய வெஸ்டர்ன் மேட் பார்ட்னர்ஸோட அந்த வெப்பன்ஸ் எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த Su-27 Ariel வார்ஃபேருக்காக அதிகமாக பயன்படுத்துறாங்க. இதோட மெயினான ஒரு டாக்டிக்ஸ் என்னன்னா, ஸ்டாம் ஷேடோ ஏவுகணைகள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க இதை அதிகமாக டார்கெட் கோஆர்டினேஷன்ஸை கேதர் பண்றதுக்கும் ரஷ்யாவோட ஏவுகணை தடுப்பு அமைப்புகளை திசை திருப்புறதுக்கும் இதை பயன்படுத்திருப்பாங்க. இப்போ ஒரு பகுதியை நோக்கி நம்ம ஏரியல் டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ண போறோம், இல்லை ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை நம்ம டார்கெட் பண்ண போறோம். ஏன்னா உக்ரைன் கிட்ட அப்போதுல இருந்து ஹைமர்ஸ் ஆனது இருக்கு. அதுக்காக இந்த Su-27 அங்கே எப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னா, உள்ள இதை டீகாய்ஸோட சேர்த்து அனுப்பி இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட அந்த எங்கேஜ்மெண்ட் ஜோனுக்கு வெளியில இருக்கப்போ டம்மி மிசைல்ஸை இவங்க ஃபயர் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல குழப்பம் அடைஞ்ச இல்ல ஏமாந்த ஒரு சில ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-300, இதுல S-400 வந்து மெயினா இந்த Su-27 இந்த பிளான்குள்ள விழல. அப்படி ஆக்டிவேட் ஆகுறப்போ அது இருக்கக்கூடிய இடங்களை நோக்கி இவங்களோட ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்ஸை பண்ணுறது, ஒரு அதிகமான ட்ரோன்ஸை உள்ள அனுப்பி அவங்களோட ஏரியல் வார்ஃபேர் பண்ணுறது, இன்னும் நிறைய இடங்களில் ஹைமார்ஸை பயன்படுத்துறதுன்னு இப்போ ATACMS பயன்படுத்துனாங்கல்ல, கடைசியாக வந்து டான்பாஸ் ரீஜனில் S-400 ஒரு ரேடார் ஸ்டேஷனும் ஒரு லான்ச்சரும் அழிக்கப்பட்டது. இதே சேம் ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி தான் உக்ரைன் அந்த சம்பவத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இதே மீறி அந்த ஸ்டார்ம் ஷேடோ ஏவுகணைகளை இவங்க பயன்படுத்தினா உண்மையான ஒரு கேம் சேஞ்சிங் மொமெண்ட்னு சொல்லலாம். ஸோ இப்போ இந்த Su-27 ஜாப்ரோசிஷியாவுக்கும் போக்ரோவஸ்க்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை டார்கெட் பண்ணுறதுக்காக ஃப்ரண்ட் லைனை ஒட்டி வந்திருக்கு. இந்த ஃப்ரண்ட் லைனை ஒட்டி வரப்போ ரஷ்யாவோட அன்னோன் ரேடார் இதை பிக் பண்ணிட்டதா நிறைய செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்கு. ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படி நடந்துச்சு, எந்த இடத்துல நடந்துச்சுன்ற எதையுமே அவங்க மென்ஷன் பண்ணல. நிறைய டைம் இந்த மாதிரி சில மிஸ்மேச்சஸ் ஏற்படுறது நம்மளால பார்க்க முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய சில ட்ரஸ்டட் சோர்ஸ்ல இருந்து வரக்கூடிய செய்திகளையும் இந்த வார் அங்கே இருக்கக்கூடிய வார் பிளாகர்ஸோட செய்திகளையும் பார்த்தோன்னா அதோட டேட்டாஸ் நமக்கு ரொம்பவே அதிகமாக கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களோட அந்த வேர்ஷனை பார்க்குறப்போ ஜாப்ரோசிஷியா, நிப்ரோ, போக்ரோவஸ்க் இது மூணு வந்து ஒரு ட்ரையாங்கிள் மாதிரியான பகுதி. இதுல நிப்ரோவஸ்க்குக்கும் போக்ரோவஸ்க்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பவுலோஹ்ராட்ன்ற பகுதியில் தான் இந்த ஷூட் டவுன் ஆனது நடந்திருக்கு. இதுல நிறைய பேருக்கு இப்போ சந்தேகத்தை கிளப்பக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இதை வந்து S-400 ஏன் பண்ணுச்சுன்னு நான் கன்ஃபார்ம் பண்றேன், இல்லை S-400 ஏன் இன்வால்வ் ஆச்சுன்னு நான் இந்த இடத்துல என்னோட கருத்தை வைக்கிறேன்னா, போக்ரோவஸ்குல அந்த பேட்டில் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த இடத்துக்கும் இந்த விமானம் இப்போ சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கதா சொல்லியிருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு இடையில இருக்கக்கூடிய தூரம் பார்த்தோன்னா 100 கிலோமீட்டர்களுக்கு அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் சுடப்பட்டது அது வந்து ஏரியல் டார்கெட் நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டது அந்த பவுலோஹ்ராட் பகுதியில். ஆனால் அதை தாண்டி அந்த விமானம் இன்னும் கொஞ்சம் தூரம் கிளைட் பண்ணி போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேர்ப்கின்ற பகுதியில் தான் இது கிராஷ் ஆகியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு 100 கிலோமீட்டர் தொலைவில் ரஷ்யாவோட ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் S-300 இதை நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஆனால் இது இந்த இடத்துல அதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது ரொம்ப கம்மி. ஏன்னா போக்ரோவஸ் கூட ஃப்ரண்ட் லைனில் இல்லை போக்ரோவஸ் கூட ஃப்ரண்ட் லைன்ல இருந்து ஒரு 80லேருந்து 90 கிலோமீட்டர்கள் வரைக்கும் ரஷ்யாவோட S-400 அந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது கிடையாது. ஏன்னா அதோட ஏரியல் கெப்பாசிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சேஃபஸ்ட் ஜோனில் தான் நிறுத்தி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கு எதிராக உக்ரைனோட வார்ஃபேர் அதிகமாக நடந்துட்டு இருக்கிறதுனால ரொம்பவே ஒரு சேஃபான டிஸ்டன்ஸில் தான் வச்சிருந்திருப்பாங்க. ஸோ S-300 இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த சான்சஸ்ன்றது கம்மி. இதோட டிஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோம்னா ஸோ இந்த 100 கிலோமீட்டரில் எங்கேஜ்மெண்ட் நடந்திருக்கப்போ கண்டிப்பாக இது S-400 வேலை தான். இந்த விமானம் அந்த ஏவுகணை வரதை முன்கூட்டியே கணிச்சிருக்கு. உள்ள வரது அதோட ஏர்லி வார்னிங் சிஸ்டம் மூலியமா இந்த ஏவுகணை உள்ள வரதை அவங்க தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட மிஷனை அபார்ட் பண்ணிட்டு, ஏன்னா போக்ரோவஸ்க்கு மேலே இவங்க அவங்களோட டிஃபென்ஸ் தாக்குதல் நடத்துறதுக்காக தான் விமானம் உள்ள போயிருக்கு. இவங்க அந்த தாக்குதலை நடத்துறதுக்கு முன்னாடி இந்த மிஷனை அபார்ட் பண்ணிட்டு அந்த ஏவுகணையிலிருந்து தப்பிக்கணும்னு மெனுவர் பண்றப்ப தான் இந்த ஷூட் டவுன் நடந்திருக்கு. ஸோ 2024 மே மாசத்துக்கு அப்புறமா முதல் முறையாக S-400 பயன்படுத்தப்பட்டு ஒரு ஏரியல் டார்கெட்டை, மிசைலையும் தாண்டி ஒரு ஏரியல் டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணிருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் சம்பவமாக பதிவாயிருக்கு. 2025ஓட தொடக்கம் ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு ரொம்பவே நல்லா ஆரம்பிச்சிருக்க மாதிரி தெரியுது. ஆனால் S-400 capacity இல்லை அதை வந்து ரஷ்யா காண்பிச்சிருக்க அந்த பிம்பத்துக்கு இது மட்டுமே பத்தாது. ஏன்னா S-400 பொறுத்த வரைக்கும் பேட்ரியாட்டை விட ஒரு ஹை எண்ட் சிஸ்டமா இல்லை வெஸ்டர்ன் மேட் வெப்பன்ஸை விட ஒரு சுப்பீரியர் சிஸ்டமாக ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த சிஸ்டமே ஒரு சின்ன ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் நிறைய இடத்துல பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி கிளஸ்டர் ராக்கெட்ஸை பயன்படுத்துகிறப்போ எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாலும் தடுக்க முடியாது. நம்ம வந்து ரியாலிட்டியில் பேசணும், இல்லை அந்த இடத்துல நடக்கக்கூடிய ஆன்ஃபீல்ட் சுச்சுவேஷன் நம்ம ஆக்சஸ் பண்ணோம்னா கிளஸ்டர் வார்கெட்ஸை யாராலையுமே தடுக்க முடியாது. இருந்தாலும் இந்த மாதிரி ஷூட் டவுன்ஸ்ன்றது இப்போ ரஷ்யாவோட விமானப்படை விமானங்கள் உக்ரைனால சுட்டு வீழ்த்தப்பட்டது ஒரு 50 விமானங்கள் இருக்குன்னு வைங்க. அதே மாதிரி உக்ரைனோட விமானப்படை ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால சுட்டு வீழ்த்தப்பட்ட கணக்கெடுத்தனா ஒரு 10ல இருந்து 15 விமானங்கள் தான் வரும். நான் சொல்றது வந்து ஒரு தோராயமான ஒரு கணக்குக்கு சொல்றேன். இந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள வேரியேஷனானது இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஹை எண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இவங்க பயன்படுத்திட்டு இருக்கப்போ அதை உக்ரைனோட ஏர் சுப்பீரியாரிட்டி அந்த இடத்துல தடுத்திருக்கணும். இன்னமும் வந்து ரஷ்யாவால் உக்ரைனுக்குள்ள அவங்களோட ஏர்ஃபோர்ஸை உள்ள அனுப்பி எந்த ஒரு ஸ்ட்ரைக்கும் கம்ப்ளீட்டாக பண்ண முடியல. அது பேட்ரியாட் வரதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த ஒரு நிலைமை தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ S-400 அந்த டெக்னிக்கல் சைடை நம்ம பார்க்குறப்போ இப்போ நடந்திருக்க சம்பவம் முக்கியமானதான். ஆனால் அதோட ஃபங்க்ஷனாலிட்டி இல்லை அதோட ஒட்டுமொத்த கெப்பாசிட்டி நம்ம பார்க்கணும்னா இந்த மாதிரி இன்னும் நிறைய விமானங்களை அது சுட்டு வீழ்த்திருக்கணும். அதை ஏன் ரஷ்யா அந்த இடத்துல பயன்படுத்தலை, இல்லை இதில் வேற ஏதாச்சும் பிரச்சனைகள் இருக்கான்றது இந்த இடத்துல இன்னும் ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. ஸோ அப்படியே ஹவுதிஸ் பக்கம் போனோம்னா 30, 31 டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி 2ஆம் தேதி நேற்று வரைக்கும் இந்த 4 நாட்களில் அமெரிக்கா 30 இடங்கள்ல ஹவுதிஸோட டார்கெட்டை அடிச்சிருக்கு. கடைசியாக வந்து இந்த F-18 விமானம் அமெரிக்காவோட ஃப்ரெண்ட்லி ஃபயரால் சுட்டு வீழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா ஹவுதிஸ்க்கு இஸ்ரேலுக்கும் நடுவில் எஸ்கலேஷன்ஸ்ன்றது அதிகமாயிட்டு இருந்தது. ஆனால் திரும்பவும் ஒரு பாலிஸ்டிக் மிசைலை இஸ்ரேல் இன்டர்செப்ட் பண்றாங்க ஹவுதிஸோட அந்த மிசைலை. எக்ஸாக்டா அடுத்த ஒரு சில நிமிஷங்கள்லேயே அந்த மிசைல் லான்ச் எந்த இடத்துல இருந்து பண்ணப்பட்டுச்சோ அது அமெரிக்காவோட போர் விமானங்களும் சேர்ந்து அந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சாங்க. இது இப்போ அடுத்த செட்டாக எப்படி போயிருக்குன்னு பார்த்தோன்னா இந்த 30 இடங்கள் நான் சொல்லியிருக்கேன்ல, இதுல தலைநகர் சனாவும் அடக்கும். அதே மாதிரி இந்த ஹவுதிஸோட லான்ச் சைட்ஸ் எல்லாம் எந்தெந்த இடத்துல இருந்தோ அதை வந்து 22 இடங்கள் அடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் ஆடடாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா MQ-9 ரீப்பர்ன்றது நிறைய டைம் வந்து இந்த ஹவுதிஸால சுட்டு வீழ்த்தப்பட்டதா கிளைம் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கான எவிடன்ஸையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஹைலைட் பண்ணுற மாதிரி இந்த MQ-9 வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி ரியல் டைம் டார்கெட் கோஆர்டினேஷன்ஸை அந்த ட்ரோனோட உதவியோட வாங்கி தான் இந்த கிரவுண்ட் டார்கெட்ஸை ஸ்ட்ரைக் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான ரேடார், ஈரானியன் மேட் ரேடார் தான். அதை வந்து ஹவுதிஸோட ஒரு சி வாட்சிங் ரேடார்னு சொல்லுவாங்க. கஷிஃப் 1 ஒரு 180 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரேடார் ஃபங்க்ஷன். இதை வச்சு தான் மோஸ்ட் ஆஃப் the கப்பல்களை இவங்க டார்கெட் பண்ணுறது, இதை பற்றின கோஆர்டினேட்ஸ் வாங்குறதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் ஹவுதிஸ் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதில் கணிசமான அளவு பாதிப்புன்றது இந்த ஒரு ஏரியல் ஸ்ட்ரைக்கில் நடத்தப்பட்டிருக்கு. F-15 விமானங்களையும் F-18 விமானங்களையும் தான் அமெரிக்கா இந்த ஒரு டார்கெட் ஸ்ட்ரைக்கில் பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ விஷயங்கள் எல்லாம் திரும்பவும் ஹீட்டப் ஆகிட்டு இருக்கு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஹவுதிஸுக்கும் நடுவில். இதுக்கு ஹவுதிஸ் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க? ஏன்னா ஆல்ரெடி இஸ்ரேல் வந்து ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்துருக்காங்க, ஹவுதிஸோட தலைவர்களையும் நாங்கள் டார்கெட் பண்ணுறதுக்கு தயங்க மாட்டோம், எல்லாரும் சேஃபாக இருந்துக்கோங்கன்னு. ஸோ பார்ப்போம் எல்லா விஷயமும் எப்படி போகுதுன்றது. அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். S-400 இப்போ அதை சுட்டு வீழ்த்திருக்கிறதா ஒரு தியரி இல்லை, இதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது நிறைய இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு லாங் ரேஞ்ச் மிஷனில் S-300 மோஸ்ட்டாக பயன்படுத்தப்படாது. ஏன்னா போக்ரோவஸ்களோட ஃப்ரண்ட் லைன்ல இருந்து 100 கிலோமீட்டர்கள் தாண்டி இந்த த்ரெட்டானது நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதை உண்மையிலேயே எது சுட்டு வீழ்த்திருக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.